ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலி நான் இன்னும் நேற்று எபிசோட் போடல, சாரி கோச்சிக்காதீங்க. ப்ளஸ் எதுவுமே இல்லை, நம்ம ஆல்ரெடி நம்ம பெஸ்ட்டு வந்து கனியை சொல்ல போகிறாங்கன்னு சொன்னோம். அது கொஞ்சம் மாதிரி பிரஜனும் ரம்யாவும் வந்தாங்க. அதில் ஒன்றும் பெருசு இல்லை. கண்டிப்பாக பாரு கொடுக்க போகிறதுன்னு தெரியும். என்ன பாரு ஒஸ்ட்டு சொல்ல முடியாத இடத்துல பாரு பர்ஃபார்மன்ஸ் இருந்திருந்தால பாரு தப்பிச்சாங்க. இல்லைனா எனக்கு கேவலங்கிட்டு போய் ஒஸ்ட்டு கூட சொல்லியிருப்பானுங்க. அந்த கேவலமான வேலையை திவ்யா பண்ணால, திவ்யா எழுந்து போய் சொல்லும் போது என்னவோ அவள் கேட்டாலா இவ கொடுக்கலையா, லேட் ஆயிடுச்சா, அந்த உப்பு சப்பு இல்லாத காரணத்தை சொல்லி ஏதோ ஒரு காரணத்துக்காக நான் பார்வை டார்கெட் பண்ணிவே ஆடுவேன் அப்படின்னு அந்த திவ்யா ஒன்று பண்ணிருக்கு. அதுக்கு ஒரு ஆட்டம் அந்த கூட்டம் வெளியில் வந்து ஓட்டு போட்டுட்ருக்காங்க. இல்லைனா வந்துட்டு என்ன சொல்கிறது, ஒரு ஃபேக் ஓட்ஸ் வருது அப்படின்னும் சொல்லலாம். எதுக்கு அவளுக்கு ஓட்ஸ் வருதுன்னு எனக்கு தெரில. அவள் கேம் ஆடல. One of the worst mixture content அப்படின்னு தான் நான் கண்டஸ்டன்ட் அப்படின்னு தான் நான் வந்து திவ்யாவை சொல்லுவேன். ஆனால் அவங்க தான் டாப்பில் இருக்காங்களாம். ஃபஸ்ட்டு வந்து கமருதீன் இருந்தார், அப்புறம் விக்ரம் இருந்தாங்க, நடுவில் பார்வதி மாறினாங்க, இப்போ வந்து திவ்யா வந்திருக்காங்க அப்படின்னு. சரிங்க, விக்ரம் கூட நான் அதை ஆல்ரெடி சொல்லிட்டேன், அவனை கேமர்னு சொல்கிற இடத்துல அவன் பாசிட்டிவ் ஆடுறான் நெகட்டிவ் ஆடுறான், பாரு மாதிரி அவனும் கேம் ஆடுறான்ற இடத்துல ரெண்டு இடத்துல வச்சுக்கலாம். ஆனால் திவ்யா கமருதீன்லாம் ஒத்துக்கவே முடியாதுன்னா அதில் திவ்யா சுத்தமாக ஒத்துக்கவே முடியாது. அவள் தான் ஃபஸ்ட்டு. சரி, அது எப்படியே இருந்துட்டு போட்டோம். இப்போ நம்ம எவிக்ஷன் ப்ராசஸ்க்கு வருவோம். செகண்ட் பிளேஸில் பாரு, ஸோ சேஃப் சோன் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, அவ்வளோதான். நம்மளுக்கு இப்போ பாரு ஃபஸ்ட் வராங்களா செகண்ட் வராங்களான்றது இல்லை, சேஃப் சோன் வந்தால் போகிறோம் அப்படின்னும் போது செகண்ட் சோனில் செகண்ட் பிளேஸில் இருக்காங்க பாரு கன்ஃபார்ம். ஐ மீன் பாரு வந்து சேஃப் சோனில் இருக்காங்கன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ அதனால் ஃப்ரைடே எபிசோடில் பெருசாக எதுவும், ஐ மீன் நேற்று எபிசோடில் எதுவும் பேசுகிற மாதிரில. நான் அது அப்புறம் தனியாக இருக்கிற அந்த கொஞ்சம் பிட்ஸ் அண்ட் பீஸ் லைவில் வந்ததெல்லாம் பேசிட்டேன். அது முன்னாடி நான் இப்போ முக்கியமாக பேச வந்தது பார்த்திங்கன்னா வீக்கெண்டுக்கான எவிக்ஷன் பற்றி தான் பேச வந்தேன். எவிக்ஷன் வந்து கனி எவிக்டடு, அதுக்கப்புறம் கனி வெளியில் வந்து வீடியோ போட்டிருக்காங்க. கனி வெளில போனோடனே சபரி அழுதாரு, எஃப்ஜே அழுதாரு, ஏன் விக்கல் சீக்கிரம் விக்கி விக்கி அழுதுருப்பாரு அப்படின்லாம் வீடியோஸ்லாம் வந்திருக்கும். அதெல்லாம் எதுவுமே நம்பாதீங்க. மோஸ்ட்லி வந்து கனி எவிக்டட்லாம் கிடையாது, நோ எவிக்ஷன் தான். கனி இல்லை, யாருமே எவிக்டட் கிடையாது, நோ எவிக்ஷன். மொத்த பேருக்கும் மொத்த ஓட்டு போட்ட எல்லா ஜனங்களுக்கும் மக்கள் செல்வன் வந்து மக்களை முட்டாளாக்கிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஜென்ரலாக மழை வந்தால் எவிக்ஷன் கிடையாது, இது வந்தால் எவிக்ஷன் கிடையாதுன்னு இவனுங்க ஒரு உருட்டு உருட்டுவாங்கள்ல, அந்த உருட்டை தான் அதே மாதிரி உருட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய வந்து உள்ள பாலிடிக்ஸ் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க சேனல். ஐ மீன் அங்கேருந்து வந்த இன்ஃபர்மேஷன்ஸ் வச்சு பார்க்கும்போது ஷூட்டிங் ஸ்பாட்டில் நிறைய விஷயங்கள் உள்ளே வந்து சேனலும் ஹோஸ்ட்டும் டிசைட் பண்ணதில் நடந்த ரிசல்ட் தான் இது, நோ எவிக்ஷன் அப்படிங்கிறது. சரி, ஏன் பாப்பா கனி எவிக்ஷன்லாம் எவிக்டட்லாம் சொன்னாங்கன்னா, ஏற்கனவே ஒரு வாட்டி அப்படி நடந்துச்சு பார்த்து தெரிஞ்சிருக்கோம்ல உங்களுக்கு. கனி எவிக்டட்னு ஃபுல்லாக ரூமர்லாம் வந்துச்சு, புக்கிலலாம் போட்டாங்க அப்படின்னு, நம்ம கூட எவிக்ட்லாம் இருப்பாங்களா அப்படின்னு. அப்புறம் பார்த்தா டமான் அல்ட்டா உல்ட்டாவும் மாற்றிட்டாங்களே, அதே சேம் தான், இவங்களே பாம்பு வைப்பாங்க இவங்களே எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் கனி எவிக்டட்னு இவங்க தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் எவிக்ஷன்லாம் இல்லை, நம்ம சொல்கிறது தானே, நம்மள யார் வந்து கேட்க போகிறா கேள்வி அப்படிங்கிற மாதிரி அந்த டெசிஷனை ஹோஸ்ட் வந்து மாற்றிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வியானா வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஓட்டிங்கில் நான் சொன்ன மாதிரி திவ்யா ஃபஸ்ட்டு, பாரு செகண்ட், அதை விட்டுருவோம். ரெண்டு பேருக்கும் 4000 votes தான் டிஃப்ரென்ஸ், அதை நம்ம அடுத்த வாரம் கணக்கில் பார்த்துக்கலாம், அதை விட்டுருங்க. அப்புறம் வந்து பார்த்தா வியானா ரம்யா தான் லீஸ்டில் இருந்திருக்காங்க. ரம்யாவை ஆல்ரெடி 5 வாரமாக காப்பாற்றிட்டு இருக்காங்க. அது ஏன் ரீசன் ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொன்னாலும் அது என் சேனலுக்கு மட்டும்தான் தெரியும். நான் சொன்ன மாதிரி அவங்களுக்கான லீஸ்ட் சேலரி இருக்குது, அதனால் அவங்கள வந்து மூவ் பண்ண பார்க்குறாங்க, புஷ் பண்ண பார்க்குறாங்க டீமுன்றது ஒன்று இருக்குது. அவங்க சேனல் ப்ராடக்டாக சீரியல் பண்ண போகிறாங்க அப்படின்னு ஒன்று இருக்குது. இன்னொன்று ரம்யாவை வச்சு இன்னும் கொஞ்சம் கண்டென்ட் எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஸோ சபரி எஃப்ஜே கனிக்கு எதிராக ரம்யாவை திருப்பி விட்டு ஒரு கேம் ஆட ட்ரை பண்ணுறாங்களான்னு தெரில. அது அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் நடக்குது, ஆனால் பெருசாக இன்னும் வெளில வரல. அது ஒன்று போயிட்டுருக்கு. ஒன்று ஏன் டைட்டில் வின்னராக்க ட்ரை பண்ணுறாங்கன்னு ஒரு குரூப் சொல்கிறாங்க, மேபி இருக்கலாம். ஸோ அதனால் ரம்யா விக்டர். ஸோ இனிமேல் ரம்யா லீஸ்ட் ஓட்டிங்கில் வந்தாலும் வெளில போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ப்ளஸ் என்னென்னா கனி கம்பேரிசன் ரம்யான்னு எடுத்தால் கனியை விடவும் ரம்யாவுக்கு ஃபாலோவர்ஸ் ஜாஸ்தி. ஸோ ரம்யாவுக்கு ஃபாலோவர்ஸ் இருக்குது, ஆனால் அவங்களுக்கான அந்த கேம் இல்லை. ஸோ அந்த கேமுக்கு ரம்யாவை புஷ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியுது. அதான் ரம்யா எடுக்க மாட்டாங்க. அப்போ ரம்யாவுக்கு மேலே இருக்க வியானா எடுத்துருக்கலாமே அப்படின்னு சொன்னால், வியானா பொய்யானா நீங்கள் என்னென்னமோ சொல்கிறீங்களே ஏதோ ஒரு ஆங்கிளுக்கு, இல்லை எஃப்ஜே வியானான்னு கூட போயிட்டுருக்கு, வியானா பேரண்ட்ஸ் கூட வெளில அவளை எடுக்க சொல்கிறாங்க, அவளுக்கான அந்த இமேஜ் போகுது அப்படின்னு சொல்கிற இடத்துல எடுத்துருக்கலாமே அப்படின்னா, இல்லை இல்லை, அவளை வச்சு ஒரு விஷயம் ப்ளே பண்ண பார்க்குறாங்க டீம். அது என்னன்னு பார்த்தா இப்போ வந்து ஃபேமிலி ரவுண்ட் வரும் இல்லைங்களா, அப்போ அவங்க பேரண்ட்ஸ் உள்ளே வருவாங்க. ஸோ ஏற்கனவே எஃப்ஜே வியானான்னு போகும்போது இதெல்லாம் என் பேரண்ட்ஸ்க்கு தெரிஞ்சால் என்னை சும்மா விட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வியானா சொல்லியிருப்பா. இப்போ வந்து எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், it's okay அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துட்டா. அப்போ பேரண்ட்ஸ் உள்ளே வந்தால் அது என்னவா இருக்கும், அங்கே ஒரு கண்டென்ட் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, ஆரி பாலா சீசனில் சிவானி பாலா சிவானி அப்படின்னு போகும். நம்ம சிஸ்டர் கூட ஒருத்தவங்க சொல்லியிருப்பாங்க, பாலா வந்து ரன்னர் ஆயிருப்பார், ஆனால் பாலா கூட அந்த லவ் கண்டென்ட் கொடுத்து சிவானி வெளில போயிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபேமிலி ரூமில் அவங்க அம்மா வந்து செம்ம திட்டு திட்டி இருப்பாங்க. கமல் சார் அதை அட்ரஸ் பண்ணியிருப்பாருன்னு சொல்லும்போது அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து அந்த ஒரு ஃபிசிக்கல் டாஸ்க், அந்த ஹோல்டு பண்ணுறது, கயிறு ஏதோ பிடிக்கிற டாஸ்கில் இவங்களும் ரம்யா பாண்டியன் அவங்களும் வந்துட்டு அந்த சிங்கப்பெண்ணை பாட்டெல்லாம் போட்டு அவ்வளோ எந்துவாக வந்து அந்த டாஸ்க் பண்ணியிருப்பாங்க. ரெண்டு கேர்ள்ஸும் சிவானி ரம்யா அப்படிலாம் சொல்லும்போது அவங்க அம்மா வந்து திட்டினதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு அந்த ஒரு ஃபோர்ஸ் வந்து அதை பண்ணியிருப்பாங்கன்னும் போது, ஸோ திட்டினதும் டிஆர்பி ஆச்சு. அதுக்கப்புறம் அவங்களோட கேம் பர்ஸ்பெக்டிவ்ல அவங்களோட அந்த எஃபர்ட் வந்து அவங்களுக்கு டிஆர்பிக்கு யூஸ் ஆச்சுன்னா, வியானாக்கிட்டே அப்படி ஏதோ ஒன்று எதிர்பார்த்து ஃபேமிலி ரவுண்டு உள்ளே வந்தால் அவங்க திட்ட இவங்க திட்டுவாங்க, அதை டிஆர்பிக்கு இவங்க யூஸ் பண்ண அப்படின்னு என்னமோ ஒன்று எதிர்பார்க்குறாங்க. அதனால் வியானாவும் அந்த லிஸ்ட்டில் இல்லை. ஸோ ரம்யா இல்லை காலி, வியானா இல்லை, அந்த லிஸ்ட்டும் காலி. சரி வேறு எதையாச்சும் கொண்டு வாப்பா அப்படின்னு சொன்னால் கனி எடுத்துகிட்டு வராங்க. கனி அது என்ன சொல்கிறது, சாண்ட்ரா வராங்க. அதாவது ஹோஸ்ட் வந்து ஷூட்டிங்க்கு வரும்போதே வந்து மச்சானுக்கு சப்போர்ட் பண்ணுற ஹோஸ்ட்டு அப்படி இப்படிலாம் அவருக்கு அந்த கிளிப் இதெல்லாம் வந்திருக்கும் போல எல்லாம் பார்த்துட்டு தானே வருவார் சோஷியல் மீடியாவில். அப்போ ஒரு ஒரு கடை எடுத்துகிட்டு வாங்கன்னா ரம்யா வியானாவை சேனல் வேணான்னு சொல்லிட்டாங்க, எடுக்கக்கூடாது அவங்க கண்டென்ட்டுக்கு வேணும்னு. சரி அப்போ நெக்ஸ்ட் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா சாண்ட்ராவை கொண்டு வாங்க. ஐ மீன் சாண்ட்ரா லிஸ்ட்டில் இருக்காங்க, அவங்களும் டேஞ்சர் ஜோன் தான் இருக்காங்க. ஸோ அவங்கள எடுக்கலாமா அப்படின்னு பார்த்தா அதுக்கு எப்படி சேது சார் ஒத்துக்குவார்? ஐ மீன் சாண்ட்ராவையும் ஒத்துக்க மாட்டார், தங்கச்சியும் ஒத்துக்க மாட்டார், தங்கச்சி புருஷனையும் வெளில அனுப்பக்கூடாது. பிரஜனுக்கோ ஓட்டு இல்லை சாண்ட்ராக்கு ஓட்டு, புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருக்குமே ஓட்டு இருக்கோ இல்லையோ இவரோட கோட்டா அது, அதனால் இவர் ஒத்துக்க மாட்டார்னா அதுக்கு இவர் ஒத்துக்கல சேனல் சொன்னப்போ. அப்போ எல்லாரையுமே வந்து ஒத்துக்க அனுப்ப முடியாதுன்னா அப்போ யாரை தாண்டா அனுப்புறதுன்னா, சரி கனி எடுத்து கனி அனுப்பலாமா அப்படின்னு ஃபஸ்ட்டு யோசிச்சாங்க. ஸோ இவங்களே கனியை அனுப்புகிறோன்னு சொல்லி எவிக்ஷன்னு சொல்லி வெளில ரூமர் நியூஸும் விட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த கனி அனுப்புனா சேனல் ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா கனி சேஃப் ஜோனில் இருக்காங்கன்றது ஒன்று, லீஸ்டில் இருக்கிறது ரம்யா, வியானா, சாண்ட்ராக் மேலே தான் கனி இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அது அன்ஃபேர் எவிக்ஷன் ஆகிடும் ஒன்று. இல்லைனா மட்டும் இவனுங்க ஃபேராக பண்ணி கீச்சிடுவானுங்களா? அதுவும் கிடையாது. இன்னொன்று கனியை எடுக்க மாட்டாங்கன்னு நான் சொல்கிறேன். அதனால் நோ எவிக்ஷன்னு டிசைட் பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து நோ எவிக்ஷன்ன்றது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அந்த 1% மட்டும் இவங்க எதனாச்சும் மாற்றுவாங்க. அதாவது சோஷியல் மீடியாவில் இந்த நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகி டீமோட பேர் கெட்டு போயிடும், இல்லைனா இப்பயுமே வந்து ஓட் பிரகாரம் போகலன்னா மக்கள்கிட்ட அந்த ஒரு ட்ரஸ்ட்டு போயிடும் பிக் பாஸ் டீமுக்கு அப்படின்னு எதையாவது ஒன்று இவங்க மைண்டு உறுத்திச்சுன்னா, மனசாட்சி உறுத்திச்சுன்னா, மனசாட்சியெலாம் உறுத்தாது கமர்ஷியல் ஷோக்கு. ஆனால் ஒருவேளை ஒரு பயம், ஒரு ஹெசிடேஷன், மக்கள் வந்து இதுக்கப்புறம் இந்த ஷோவை வெறுத்துருவாங்க, ஓட் போட மாட்டாங்க, பாய்காட் பண்ணுருவாங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது கொஞ்சம் ப்ரெஷர் ஜாஸ்தியாக டீமுக்கு போச்சுன்னா வேறு வழி இல்லைன்னு யாரோ ஒருத்தரை எவிக் பண்ணுவாங்க. ரம்யாவோ வியானாவோ. அப்போ கூட கனியெல்லாம் பண்ணுவாங்க, சாண்ட்ராவெல்லாம் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்க முடியாது. அரோராவை சாய்ஸ் எடுக்கலாம். அரோராவை எடுத்தால் அரோரா வந்து என்ன சொல்கிறது, ஏன்னா அன்அஃபிஷியல் அரோராவும் சாண்ட்ராவும் தான் ஓட்டிங் இல்லாமல் இருக்காங்க. அஃபிஷியலில் ரிலீஸில் ரம்யா இருக்காங்க, வியானா இருக்காங்க, சாண்ட்ரா இருக்காங்க. அதுக்கப்புறம் மேலே தான் கனி அரோராலாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இவனுங்களுக்கு ஒன்று சேனல் ப்ராடக்ட் சேனலை காப்பாற்றணும்னு பார்க்குறாங்க, இல்லை ஹோஸ்ட்டோட கோட்டா ஹோஸ்ட்டை காப்பாற்றணும்னு பார்க்குறாங்க. அப்போ யாரை தாண்டா எடுக்கிறதுனா ஒரு அணியும் பிடுங்க வேணாம், நோ எவிக்ஷன் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டாங்க சேனல். இல்லை ஹோஸ்ட்டு அந்த டெசிஷனை எடுத்துட்டாரு. ஸோ ஏன்னா கார்டு வந்து இந்த கார்டை எடுத்துகிட்டு வாங்க, இந்த வாரம் கார்டு என்னென்னு ஹோஸ்ட்டு கேட்குறதாவும், ஹோஸ்ட் என்ன டெசிஷன் எடுக்கிறாங்களோ அதுக்கு சேனல் கட்டுப்படணும். இல்லை சேனல் சொல்கிறத ஹோஸ்ட்டு கன்சிடர் பண்ணால் இவங்க ரெண்டு பேர் பண்ணுற உள்நாட்டு பாலிடிக்ஸில், இவங்க ரெண்டு பேர் பண்ணுற கூட்டு களவாணித்தனத்தில் முட்டாளாகிறது மக்களோட ஓட்ஸும் மக்கள் ஓட்டு போடுற மனநிலைமையும் அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரியுதுன்னா, ஸோ நோ எவிக்ஷன் அப்படிங்கிறது தான் ஓவராலாக கன்ஃபார்மாக வந்த நியூஸு. இதில் 1% நான் சொன்ன மாதிரி டீம் வேறு விதமாக யோசிச்சா ஷோவை பர்ஃபெக்டாக கொண்டு போவேன்னா அட்லீஸ்ட் ஒரு புரிதலோடவாவது கொண்டு போகணும், மக்களுக்கான புரிதல்லேருந்து கொஞ்சமாவது பார்க்கணும்னு யோசிச்சா இது மாறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது ரொம்ப லீஸ்ட் ஆப்ஷன் தான், ரொம்ப கம்மியான ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஸோ நோ எவிக்ஷன் போது நம்மளுக்கெல்லாம் பெரிய ஜீரோவை போட்டுட்டாங்க. ஐ மீன் நோ எவிக்ஷன்னு சொல்லி நம்மளை முட்டாளாக்கிட்டாங்க. அப்போது சரி ஓகே, கனியை ஏன்ப்பா எடுக்கக்கூடாது, அவங்க கேம் ப்ளே ஒன்றுமே இல்லை, பெட்டர்னு கூட சொல்ல முடியாது, அவங்க ஒரு ப்ளேவே பண்ணலை. அவங்க தங்கச்சி சொன்ன மாதிரி தான் அப்பட்டமாக சப்போர்ட்டிங் ப்ளே மட்டும்தான் அவங்க பண்ணுறாங்க தவிர மெயின் கேரக்டர் அவங்க இல்லை. விக்ரம் வாழை பிடிச்சிட்டு மட்டும்தான் அந்த கேம்குள்ளே ஓடுறாங்க. இன்றைக்குமே லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும் விக்ரம், எஃப்ஜே, கனி எந்த அளவுக்கு உட்காந்து கேவலமாக பேசினாங்க பார்வை அப்படிங்கிற மாதிரி. அவளோட பீரியட்ஸ் டைம் பற்றி கனி சொல்கிறது என்ன, அதுக்கு சர்க்காசமாக விக்ரமும் எஃப்ஜேவும் பேசுறது என்ன அப்படின்னும் போது ரொம்ப கேவலங்கெட்ட பொழப்பு தான் அங்கே உள்ளே போயிட்டுருக்கு. அந்த சப்போர்ட்டிங் கேரக்டருக்கு இவங்க வெளில வந்தால் கொஞ்சமாவது மானம் இருக்கிற காரக்குழம்பு மரியாதையாச்சும் மானம் காப்பாற்றிக்கலாம், இல்லைனா வந்து ஸ்வீட் கனி அப்படிங்கிற மானத்தையாவது காப்பாற்றிக்கலாம்னா உள்ளே வச்சு அவங்க இமேஜ் டோட்டல் டேமேஜ் ஆகுது. அந்த இமேஜ் ஏன் டோட்டல் டேமேஜ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா விக்ரம்க்கு வாலா கனி இருக்காங்க. ஸோ விக்ரம் ஓட கேமை ஹைலைட் பண்ணணும், இல்லை விக்ரம்க்கு ஒரு பூஸ்டப் கொடுக்கணும்னா அது கனி உள்ளே இருந்தால் மட்டும்தான் முடியும். நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். இப்போ சபரி கூட அந்த லிஸ்ட்டில் இல்லை. சபரி தனியாக ஒரு கேம் ஆடுறான்னு அவன் பல்ப் வாங்குறான். அரோரா வச்சு கேம் ஆடுறது இல்லை ரம்யா வச்சு கேம் ஆடுறதுன்னு ஆனந்த் தங்கச்சி பாசத்துலேயே அதில் அரோரா சபரி அது ஏதோ ஒன்று ஒரு பக்கம் போகுது. அதனால் அவன் இந்த குரூப்பில் இல்லைன்ற மாதிரி தனியாக ஒன்று காட்டிக்கிட்டு அவனும் வந்து உருட்டு உருட்டுன்னு தான் உருட்டுறான். ஆனால் அவங்க தனியாக உருட்டுற உருட்டுக்குன்னா இந்த மூணும் சேர்ந்து உருட்டுற உருட்டு ரொம்பவே கன்னிங்கான உருட்டாக இருக்குன்னா அது வந்து டிஆர்பிக்கு டீமுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொன்னால், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி விக்ரமோட பிளேவை டவுன் பண்ணணும் அப்படின்னு சேனல் எப்போ நினைக்கிறாங்களோ, அதாவது பிரஜனையும் சாண்ட்ராவையும் ஹைலைட் பண்ணணும் இல்லை திவ்யாவை ஹைலைட் பண்ணணும்னு சேனல் நினைக்கிறாங்களோ அப்போ விக்ரமோட கேமை டவுன் பண்ணுவாங்க. அப்போ விக்ரமோட கேமை டவுன் பண்ணணும்னு நினைக்கும் போது எஃப்ஜேவையும் இல்லை ஃபஸ்ட்டு கனியுமே தூக்கிடுவாங்க. நான் சொன்ன மாதிரி ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட் விக்ரம்க்கு வந்து கனியும் எஃப்ஜேவும் தான். அவங்க ரெண்டு பேரையும் தூக்கிட்டா சுபிக்ஷா வியானா கூட வேற ஒரு லெவலுக்கு மேலே சுபிக்ஷா அவ கேம் ஆடிடுவா, வியானா இந்த வாரமே அதை பண்ணா அவ கேம் ஆடுறா அப்படின்னு சொல்கிற இடத்துல இவனுக்கான ரைட்டு லெஃப்ட் ரெண்டு ஹேண்டமாக இருக்கிறது எது, ரெண்டு அலக்கை எதுன்னு பார்த்தா அது கனியும் எஃப்ஜேவும் தான். ஸோ கனியை வந்து தூக்கிட்டா எஃப்ஜேவோட கேம், சாரி விக்ரமோட கேம் டவுன் ஆயிரும். அவனுக்கு அந்த குரூப்பிசம்குள்ளே இல்லை கனி தன்னோட வாழை பிடிக்கிறதுன்னு தெரிஞ்சு தான் அது பண்ணுறது. ஏன்னா இன்னைக்கு லைவ்ல அப்பட்டமாக அதை பேசிக்கிட்டாங்க, நம்மளாம் ஒரு குரூப்பாக சேர்ந்து பண்ணுறோம், அது வந்து அந்த லெட்டர் விஷயத்தில் வந்து அது பிளாஸ்மாவுக்கு கொண்டு வந்து ஆளாளுக்கு ஒரு ரீசன் சொல்லி நீ 50% ஸ்கோர் பண்ணுறானா 100% ஸ்கோர் பண்ணுறான்னு அந்த விஷயத்தை பெருசாக்குனது இருக்குல்ல, அங்கே தான் நம்ம குரூப்பில் எனக்கு செம்மையாக பிடிச்சதுன்னு விக்ரம் கேவலம் கெட்ட விக்ரம் அதை அப்படியே சொல்கிறான். அதுக்கும் கனியும் சிரிக்கிறாங்க சூப்பர் சூப்பர்னு. அதுக்கப்புறம் அந்த மாப் மாஃபியாவில் அந்த குரூப்பை உட்காந்து பண்ணது அந்த அந்த இது. ஸோ இவங்களே இவங்க குரூப்பிசமை பெருமையாக பேசுகிற அளவுக்கு அந்த குரூப்பிசம் ரொம்ப கேவலம் கெட்டு போய் இருக்குது. ஒரு கேமை கேமாக பார்க்காம நீங்கள் பின்னாடி உட்காந்து பேசுகிற காசிப்புமே ரொம்ப அக்லியாக டர்ட்டியாக ஒரு சென்ஸ்லெஸ்ஸாக இருக்குன்னு சொல்லும்போது நீங்கள் எவ்வளோ பர்சனல் வெஞ்சன்ஸோடு அந்த பொண்ணுக்கிட்ட விளையாடுறீங்க அப்படின்னு பார்க்க முடியுது. இத்தனை சீசன்லேயும் கேம் ஆடுவாங்கங்க. என் மஞ்சரி தீபக் ஆகட்டும், இல்லை மஞ்சரி முத்து ஆகட்டும், என் முத்து ஜாக் ஆகட்டும், அந்த போன சீசன்லாம் ஒரு அந்த ஃபேக்ட்ரி டாஸ்க் பண்ணும்போது முத்து வந்து தர்ஷிகாவால் அந்த ஒரு கான்ஃப்ளிக்ட் வந்து சாரி கேட்குறது அப்படிலாம் ஒன்று ஆகும். அதுக்கப்புறம் மஞ்சரி ஆப்போசிட்டாக தான் இருப்பாங்க. ஏன்னா மஞ்சரி வந்து ஆஃபீஸ் மேனேஜராக இருப்பாங்க, முத்து வந்து டாஸ்க்குள்ளே இருப்பார், அதாவது இதுவாக இருப்பார், எம்ப்ளாயியாக இருப்பாருன்னும் போது ஜாக்கும் வந்து அதுக்குள்ளே இருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஸோ அந்த டாஸ்க்கு முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அடிச்சவங்க பிடிச்சவங்க ஒன்றா உட்காந்து சிரித்து பேசுவாங்கங்க. லைவ்ல பார்த்தா அவ்வளோ சிரிப்பாக இருக்கும். ஜாக்கு கலாய்க்கிறது என்ன, முத்து சிரிக்கிறது என்ன, ஜாக்கும் மஞ்சரியும் சேர்ந்து முத்துவை கலாய்க்கிறது என்ன, இவங்க எல்லாரும் சேர்ந்து தீபக்கை கலாய்க்கிறது என்ன, அந்த ஒரு ஜாலியாக போகும். டாஸ்க்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அதை விட்டுட்டு நாங்கள் ஒரு ஃபன் ஜோனுக்குள்ளே வந்து பண்ணுறோன்னு இருக்குல்ல, அதுதான் கேம் பெர்ஸ்பெக்டிவ்ல ஹெல்த்தியான காம்படிஷன். ஆனால் இவனுங்க என்னவா இந்த சீசனில் எப்போ உட்காந்து கொட்டினாலும் வெஞ்சன்ஸே கொட்டுறான். முன்னாடியே வெஞ்சன்ஸ் கொட்டுறானுங்க, பின்னாடியே வெஞ்சன்ஸ் கொட்டுறானுங்க, எதுக்கு எடுத்தாலும் வெஞ்சன்ஸ், எப்போ பார்த்தாலும் வெஞ்சன்ஸ், எல்லா விஷயத்துக்கும் வெஞ்சன்ஸ் அப்படின்னும் போது ஒரு பொண்ணோட அந்த பீரியட்ஸ் வச்சு அதை திருப்பி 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 பேசி, இல்லை அதை வந்து லைவ்ல திருப்பி உட்காந்து பேசி அது உண்மையாக பொய்யா, ஒருத்தி என்னடானா அவள் கனி என்னடானா அவளுக்கு பீரியட்ஸ் வந்ததே உண்மையாக பொய்யான்னு ஒருத்தி பண்ணுறேன். நம்மளுக்கு நம்ம ஃப்ரெண்டு தாரிணி சிஸ்டர் வந்து ஹரின்ற ப்ரொஃபைல்லேருந்து அனுப்புவாங்க, அவங்க சொல்லியிருந்தாங்க அவளுக்கு வந்து பீரியட்ஸே வந்துட்டு உண்மையாக பொய்யான்ற மாதிரி கன்ஃபார்ம் ஒரு மாதிரி கேலியாக கிண்டலுமா சாண்ட்ரா திவ்யா கனி பேசுகிறாங்க. இவன் என்னடான்னா அவன் விக்ரம் என்னடான்னா அவன் 3 வாட்டி அழறான், 3 வாட்டி அழுதா டவுட் வராது அப்படின்னா உண்மையாக பொய்யானா அப்போ நீ அன்றைக்கி வெங்காயத்துக்கு அழுதிய வெண்ணெய், வெங்காயத்துக்கு அழுதிய வெங்காயம் இல்லை பெருங்காய டப்பா டாஸ்க்குக்கு வந்துட்டு அப்படி வந்துட்டு உன்னை நீ தான் ஒன்று புத்திசாலின்னு அந்த வீடே தூக்கி கொடுத்தது. ஆனால் பெருங்காயம் மட்டும்தான், பெருங்காய டப்பாவை மட்டும்தான் இருக்க, உள்ள ஒன்றும் கிடையாது. அப்படி இருக்க பட்சத்தில் உன் வாழை பிடிச்சிட்டு ஒரு ரெண்டு அலக்கை அங்கே இருக்குது. அந்த 2 அலக்கையை தூக்குனா உன் கேம் காலி. அதுக்காக சேனல் ஒன்று பண்ணிருக்காங்க, அவங்கள உள்ளே பொத்தி பொத்தி வச்சு. இல்லைனா உன் கேம் எப்பயோ காலி, உன்னால் தனியாலாம் கேம் ஆடவே முடியாது. நான் அடித்து சொல்கிறேன், உன்னால் தனியாக கேம் எல்லாம் ஆட பொய்ஷே கிடையாது விக்ரம்க்கு. கனியும் எஃப்ஜேவும் சப்போர்ட் இல்லைன்னா விக்ரம் கேம் டப்பா காலி ஆயிரும், அந்த பெருங்காய டப்பா. ஓகேவா? ஆனால் பாரு அப்படி கிடையாது. திவாகர் இருக்கா இல்லை உள்ள, இல்லைனா வந்துட்டு அவர் இருக்கார் இல்லை, கமருதீன் இருக்கா இல்லை, யார் இருக்காங்க இல்லை, என் கேமை நான் ஆடுவேன்ற எனர்ஜி அந்த பொண்ணுக்கிட்ட இருக்குன்னா அது அந்த பொண்ணுக்கிட்ட மட்டும்தான் இருக்குது. நான் தான் எனக்கு ஒரு ஷார்ட்ஸ் கூட போட்டிருப்பேன், Vikram groupism vs power Paru one single women show அப்படின்னு போட்டிருப்பேன். அப்படின்னு சொல்கிற இடத்துல அவள் யார் இருந்தாலும் இல்லைனாலும் அவள் கேம் அவள் ஆடுவா. ஆனால் நீங்கள் வாழை பிடிச்சிக்கிட்டு உங்கள் வாழை பிடிச்சிக்கிட்டு ஒருத்தவங்க, நீங்கள் இன்னொருத்தவங்க வாழை பிடிச்சிட்டு இருக்கும்போது உங்களுக்கான அந்த கேம் ஆடுற திறவுசே உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லும்போது நியூட்ரலாக ஆடுற ஒரே பிளேயர் அவள் மட்டும்தான். போன வாரம் அவள் குரூப்பிசம்குள்ளே இருந்தால் இப்போ அவள் அந்த பிளேவை மாற்றிக்கிட்டா இல்லை தனியாக ஆடணுன்றது டெசிஷன் எடுத்துட்டா அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் என்ன அந்த குரூப்பிசம்குள்ளே இருந்துட்டு அதை பெருமையாக வேறு லைவில் பேசுகிறீங்கன்னா இதில் கனி வேறு சொல்லுவோம், ஆமாம் நம்ம இந்த மாதிரி குரூப்பிசம் எல்லாம் பண்ணலாம், வீக்கெண்டில் வந்து ஹோஸ்ட்டு திட்டினா இதை ஹோஸ்ட்டு கேட்கணும். போன வாட்டி சாண்ட்ரா சொன்னாங்கல்ல அந்த ஒத்த கண்ணை அந்த கண்ணை கூட முடிக்கோங்க அப்படின்னு சொன்னோம், அவ்வளோ கொஸ்டின் பண்ணப்போ இப்போ ஹோஸ்டே கேட்கணும். முன்னாடி பிக் பாஸை சொன்னப்போ ஹோஸ்ட்டு கேட்டார், இப்போ ஹோஸ்டே வந்துட்டு கனி பேசியிருக்காங்களே அது என்ன வந்து விஜேஸ் கேட்பாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அவங்க சொல்கிறாங்க குரூப்பிசம்குள்ளே இருக்கும் அதை நம்ம பண்ணுறோம்னு தெளிவாக விக்ரம் சொல்லும்போது சிரிச்சுட்டு கனி சொல்கிறாங்க இந்த மாதிரி ஆமாம் ஆமாம் அதை பற்றிலாம் நம்ம கவலைப்பட வேணாம், வீக்கெண்டில் வந்து ஹோஸ்ட்டு கேட்டால் ஆமாங்க சார் அப்படி சார் இப்படி சார்னு ஒரு சீனை போட்டலான்னு அப்பட்டமாக ஹோஸ்ட்டை மட்டம் தட்டி கனி பேசுனாங்க. இதை ஹோஸ்ட்டுக்கு போட்டு காட்டினா ஹோஸ்ட் என்னவா கேட்பாரு. போன வாட்டி பூர்ணிமாவை இந்த மாதிரி ஒரு இடத்துல கமல் சாரை பேசியிருப்பாங்க, எழுப்பி நின்று வந்து கமல் சார் பூர்ணிமாவை கேட்டிருப்பாரு இப்படி பேசுனீங்களா அப்படின்னு சொல்கிற இடத்துல அந்த டான்ஸ் ஆடிட்டு வந்த காயின்ஸ் விஷயத்தில் அந்த டாஸ்கில் வரும்போது பூர்ணிமா பேசியிருப்பாங்க. வீக்கெண்டில் கேட்டால் இப்படி சொல்லிக்கலாம் அப்படி சொல்லிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்லி அதுக்கப்புறம் கமல் சார் அதை கேட்டிருப்பாருன்னா இப்போ அப்பட்டமாக குரூப்பிசம் பண்ணக்கூடாதுன்னு இவர் ஹோஸ்ட்டு சொல்வாராம், நாங்கள் பண்ணுவோம் வீக்கெண்டில் கேள்வி கேட்டால் அப்படியே ஒரு கும்முடு போட்டு அப்படியே வந்து அதை சட்டில் ஆக்கிடுவோம், ஒப்புக்கு சப்பானி ஆக்கிடுவோம் அப்பட்டமாக கனி சொல்கிறாங்க. அதை சொல்லிட்டு உடனே ரியலைஸ் பண்ணிட்டு ஐயோ என் வாயை பிடிங்கிட்டீங்களே அப்பா, இதை யாராவது பார்த்தீங்கன்னா இதை அப்படியே எடிட் போட்டுருங்கப்பா, இதை விஜய் சேதுபதிக்கு போட்டு, விஜய் சேதுபதினு உள்ள பேரே சொல்கிறாங்க, ஹோஸ்ட்டுக்கு விஜய்ஸ்க்கு போட்டு காட்டிடாதீங்கப்பா, நான் மாட்டிக்கிட்டப்பா, இந்த விக்ரம் சொன்னதில் நான் வாயை விட்டுட்டேன்ப்பா, நான் ஒரு வார்த்தை சொன்னால் 4 வார்த்தை சொல்கிறேனே சொல்லிட்டேனே அப்படின்னு கனி வந்து ஃபன்னாக இருக்க மாதிரி புலம்புறாங்க. ஸோ இது ஃபன்னாக இல்லாமல் சீரியஸாக விஜய் அட்ரஸ் பண்ணால் கனி கேம் காலி. கனி கேம் காலியானா விக்ரமோட டப்பா டான்ஸ் ஆடிடும். விக்ரம் டப்பா டான்ஸ் ஆடிச்சுன்னா எஃப்ஜே பெரிய ஜீரோ. இதுதான் இந்த 3 பேருக்குள்ளே இருக்க அந்த குரூப்பிசம் கேம். இதை சேனல் உடைப்பாங்களான்னு கேட்டால் பிரஜனையும் சாண்ட்ராவையும் ஹைலைட் பண்ணணும்னா சேனல் இதை உடைப்பாங்க. அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இவங்களுக்கு டிஆர்பிக்காக இதை இப்படி தான் கொண்டு போவாங்க அப்படிங்கிறது என்னோட புரிதல்.
ஸோ இது இப்படி தான் போகுது கைஸ். நான் வந்து இன்னொரு ப்ரோமோ வந்துச்சு இல்லைங்களா, அந்த ப்ரோமோ பற்றியும் பேசுகிறேன். என்னமோ சேது சார் வந்து எஃப்ஜேவை திட்டுற மாதிரி திட்டுறதும் அப்படியே பாருக்கு சப்போர்ட் பண்ணி சாண்ட்ராவை எழுப்பி சாண்ட்ரா உண்மையை சொல்கிறாங்க எஃப்ஜே பற்றினா. இதையும் வந்து தாரிணி சிஸ்டர் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி ஜெயிலில் வந்து நான் இன்றைக்கெலாம் லைவ் கொஞ்சம் பார்க்கல, நடுவில் தான் பார்க்க ஆரம்பித்தேன். ஸோ வந்து எனக்கு நீங்கள் கொடுக்குற மெசேஜஸ்லாம் எனக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் கேதர் ஆகும்போது எனக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது பேசுகிறதுக்கு. ரொம்ப thanks guys. Friends, அவங்க தாரிணி சிஸ்டர் மட்டும் இல்லை, அந்த விபின்னு சொல்கிற இடத்துல வைப் சொல்கிற இடத்துல அவங்க அந்த ஃப்ரெண்ட் அனுப்புகிற மெசேஜ் ஆகட்டும், அதுக்கப்புறம் நிறைய பேர் ரமணி, ராம்சரண், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து அந்த மெசேஜஸ்லாம் அனுப்புறது வந்து நான் பார்க்கலனால எனக்கு கொஞ்சம் நல்லாவே அது யூஸ் ஆகுது எடுத்து வச்சு எனக்கு பேசுகிறதுக்கு. ஸோ ரொம்ப thanks guys. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு இடத்துல வந்து தாரிணி சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி அவள் எந்த அளவுக்கு இவங்க வெஞ்சன்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் அவள் வந்து பாரு வந்து உயிரோடவே இருக்கக்கூடாது அப்படிங்கிற லெவலுக்கு இவங்க பேசுகிறாங்க பின்னாடி காசிப்பில். அதை கேட்டால் அவன் மாக்கிங்னு அதை வந்து காமெடின்னு சொல்லுவான் அவன் வந்து விக்ரம் சொல்லுவான். இது எந்த அளவுக்கு ஆச்சு அப்படின்னு சொன்னால், இதை வந்து எக்ஸாக்டாக நான் வந்து அந்த கிளிப்பிங்ஸ் எனக்கு கிடைக்கல. நான் ஒரு இடத்துல பார்த்தது வந்து என்னென்னா, இந்த அமித்தோட விஷயங்கள், அமித் பாரு, ஐ மீன் அந்த தர்மலிங்கமா, தர்மலிங்கம் விஸ் அந்த வசந்தி விஷயங்கள் வரும்போது பிட்ரேல் பண்ணேன்னு சொல்லி அந்த அமித் வந்து சொல்லிடுவான், பேச மாட்டான், செய்வான். ஆனால் அதுக்கப்புறம் அந்த ஸ்கிட்டை வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போனான். ஏன்னா இன்னும் ஒரு நாள் அந்த டாஸ்க் இருக்குது. அப்போ வந்து சொல்லும்போது அவன் சபரியும் சொல்லியிருப்பான், இப்போ வந்து உங்களுக்கு லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, இப்போ வந்து அந்த இடத்துல வசந்தி இல்லைன்னு வச்சுக்கோங்க, வசந்தி கேரக்டர் உயிரோட இல்லைன்னு வச்சுக்கோங்க, அப்போ வந்து நீங்கள் அந்த அந்த ஒரு கவலையில் இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கொண்டு போங்க அப்படின்னு அவன் சபரி சொல்லியிருப்பான். அந்த மாதிரி நினச்சிட்டு இந்த பிளேவை கொண்டு போங்க அப்படின்னு சொல்லி சபரி சொல்லியிருப்பான். அதுக்கப்புறம் அந்த இடத்துல ஆப்வியஸாக அவன் விக்ரமும் அதே மாதிரி வார்த்தைங்களை தான் விட்டுருப்பான் அப்படின்னு சொல்லும்போது, ஸோ நீங்கள் ஒரு பொண்ணை அந்த வசந்திங்கிற கேரக்டரை வச்சு அவள் பார்வை டார்கெட் பண்ணுறீங்க. உங்களுக்கு வசந்தியை வசந்தியாகவும் பிடிக்கல, பார்வை பார்வாவும் பிடிக்கல, அவளை ஒரு பிளேயர் பிளேயராகவும் பிடிக்கல, ஒரு பொண்ணு பொண்ணாகவும் உங்களுக்கு அவளை பிடிக்கல அப்படின்னும் போது எவ்வளோ ஒரு பர்சனல் வெஞ்சன்ஸை நீங்கள் காட்டுறீங்க அப்படிங்கிறது ரொம்ப அப்பட்டமாக இருக்குது. இதையுமே ஒரு ஒரு இடத்துல பாரு வந்து டைரெக்டாகவே விக்ரம் கிட்ட பேசுகிறாங்க. நீ என்கிட்ட பாய்சன் மாதிரி பேசுகிற, பாய்சனை கொட்டுற செய்கிற அப்படின்னா, ஆமாம் பாரு நேரடியாக நான் அத்தனை பண்ணுறேன் பாரு, எனக்கே அப்படி தானே பாரு இருக்குது அப்படின்னு. ஆனால் இப்போ வந்து பாரு கிட்ட ஹார்ஷ் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணாமல், கத்தாமல், மார்க் பண்ணாமல் வார்த்தைங்கள்ல அந்த விஷத்தை அவன் விக்ரம் கொட்டுறான். இது நல்லாவே பாருக்கும் புரியுது. பாருவும் ரொம்ப நாசுக்காக சொல்கிறாங்க. இந்த வாட்டி அவங்க சொன்னால் அவனை நாமினேட் பண்ணுவேன். நேற்று அந்த ஒஸ்ட்லேயே நான் சொல்லியிருக்கணும், பர்ஃபார்ம் நீ உன்னோட எஃபோர்ட் பெஸ்ட்டு தான், ஆனால் அது வந்து ஒரு மாதிரி என்னை டீஸ் பண்ணுற மாதிரி செய்கிற மாதிரியே இருந்தது. நான் உன்னை ஒஸ்ட்டில் சொல்லியிருக்கணும். நான் டோட்டலாக மைண்ட் வந்து ஆஃபில் இருந்தேன். ஏன்னா எனக்கான வேலை ப்ரெஷர், தலைவலி, இதெல்லாம் லைவ்ல அவங்க சொல்கிறாங்க. பாரு டைரெக்டாகவே அட்ரஸ் பண்ணுறாங்க விக்ரம் கிட்ட. எனக்கு வந்து அந்த வேலை ப்ரெஷரு, டென்ஷனு எல்லாம் தலைவலி எல்லாமே சேர்ந்து நான் மைண்ட் ஆஃபில் இருந்தேன் அந்த ஒஸ்ட்டு பெஸ்ட்டு செலக்ட் பண்ணுற இடத்துல. ஸோ இல்லைனா நான் உன்னை பெஸ்ட்டில் ஒஸ்ட்டில் தான் சொல்லியிருப்பேன் அப்படின்னு. அப்போ பக்கத்தில் இருக்க அம்மிக்கல் சொல்கிறான், நீங்கள் தானே அவன் விக்லர் நல்லா பண்ணார், பெஸ்ட்டில் சொல்லணும்னு சொன்னீங்க. ஆமாம் பெஸ்ட்டில் சொல்லணும்னு சொன்னாது அவனோட எஃபோர்ட்காக. ஆனால் பர்சனலாக எனக்கு அது நிறைய ஹர்ட் ஆயிருக்கான், அவன் வேணும்னே அதை பண்ணால், வேணும்னு ட்ரிகர் பண்ணான்னு சொல்லும்போது நான் அதை ஒஸ்ட்டில், ஏன்னா இப்போ திவ்யாவும் பாருவும் அப்படி தானே சொன்னாங்க. திவ்யா ஓவராலாக பாரு சரியாக பண்ணலன்னு சொல்கிறேன், அவங்களுக்கான விஷயத்துக்கு மட்டும் பாரு சரியில்லைன்னு சொல்லும்போது அதே பாருவும் சொல்லலாம் தானே. அப்போ அந்த மாதிரி நான் சொல்லியிருக்கணும். என் மைண்ட் டோட்டலாக ஆஃப் வந்து இரு நான் நாமினேஷனில் அதை வச்சுக்கிறேன்னா பண்ணு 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 அப்படின்னு ட்ரிகர். அவர் சிரி, நான் சொல்கிறேன் டைரெக்டாக விக்ரமை நீங்கள் ட்ரிகர் பண்ணி பாருங்கள், அவனோட அந்த ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல் எவ்வளோ இருக்குன்றது தெரியும், அவனோட பொறுமை எவ்வளோ இருக்குன்னு தெரியும். ஒருத்தங்க ட்ரிகர் பண்ணாத வரைக்கும் நான் இப்படி தான், நான் நல்லவன் தான், நான் எல்லாத்தையும் ஈஸியாக எடுத்துக்குவேன் அப்படின்னு. ஆனால் டைரெக்டாக முகத்துக்கு நேராவோ இல்லைனா இது இப்படி தானோ அடித்து பேசி பாருங்கள், அப்போ தான் தெரியும் அவங்களோட ரெசிஸ்டன்ஸ் லெவல் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. அப்போ அந்த இடத்துல பாருக்கான அந்த ஒரு டாலரன்ஸ் லெவல் இருக்குல்ல, அந்த வீட்டில் அது யாருக்குமே கிடையாது. ஸோ இப்போ விக்ரம் கூட சேர்ந்து அமித் அவ்வளோ கலாய்ச்சாலுமே அடுத்த நிமிஷம் அமித் கிட்ட போய் அமித்தோட பொண்ணு பற்றியும் அமித் பர்த்டேவை பற்றியும் பாரு ரொம்ப ஜஸ்ட் லைக் that பேசுகிறாங்க. அது ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தது. உங்கள் பொண்ணு எழுதின லெட்ரு, இங்கே வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறதுலாம் ரொம்ப பெரிய விஷயம், அந்த ஒரு எமோஷனல் சப்போர்ட் கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லி விக்ரம் கூட சேர்ந்து அமித் அவ்வளோ கலாய்க்கிறாரு லைஃப்பில். ஆனாலுமே அந்த பொண்ணு அடுத்த நிமிஷம் போய் அமித் கிட்ட அப்படி பேசுதுன்னும் போது அமித் மண்டே விக்ரம் கழுவுறாரா இல்லை அமித்தே அப்படித்தானா, அமிக்கல் ஆல்ரெடி அப்படித்தானா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. அது இன்னும் போக போக அந்த விஷயங்கள் வெளியில் வரும். இது நம்ம எப்போ உஷாராக இருக்கணும்னா அமித் அமிக்கல் அப்படின்றது அமிக்கல்லா அது பாய்சனான்னு தெரியல, போக போக தான் தெரியும். ஏன்னா அமிக்கல்லாக இருந்தால் இவங்க உருட்டுற உருட்டுக்கு அது சேர்ந்து உருட்டுது, விக்ரமோ கனியும். இல்லை அது ஜென்ரலாகவே ஆல்ரெடி அப்படி தான் அப்படின்னா அந்த ரேங்கிங் டாஸ்க்லேயே திவாகரையும் பாருவையும் போடுறப்பையும் அது உருட்டு உருட்டுன்னு உருட்டி அந்த தலையை மண்டையை மண்டையை ஆட்டும் போது நம்ம உஷாராக இருக்கணும். ஆனால் சரி ஓகே அவரோட ப்ளே என்னமோ ஒன்று பண்ணுறாருன்னு, ஆனால் அவரோட ப்ளேவே இந்த குரூப்பிசம்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்கிற இடத்துல இதுங்க எதுவுமே குரூப்பிசம் இல்லாமல் ஆடுறதுக்கு லாய்க்கு கிடையாது. ஒன்றோட ஒன்று வாழை பிடிச்சிட்டு தான் ஆடுதுன்னா அந்த இடத்துல தனி பிளேயராக ஆடுறது பாரு மட்டும்தான்றதுல எந்த டவுட்டும் இல்லை. ஸோ அந்த குரூப்பிசம் பிளேக்காக விக்ரம்க்கு கனி வேணும், எஃப்ஜே வேணும் அப்படின்னா அதனால் கனியை தூக்கலை, யாரையுமே தூக்கலை, ஒரு ஆணையும் பிடுங்கலை, நோ எவிக்ஷன் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு வந்திருக்க அப்டேட்டு. ஒருவேளை எவிக்ஷன் இல்லை, நீங்கள் இப்போ இந்த வாரம் நீங்கள் கனியை தூக்குங்க, அரோரா தூக்குங்க, எதையோ ஒரு டிக்கெட்டாச்சும் காலி பண்ணுங்கடா அப்படின்னு சொன்னால் எதையுமே நாங்கள் காலி பண்ண மாட்டோம்னு சொன்னது அப்பட்டமாக சேனல் உருட்டுற பெரிய உருட்டாக தான் இருக்குது. மக்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட votes எந்த அளவுக்கு விஜய் டிவி யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இதில் வினோத் ஃபேன்ஸ்லாம் கனி மேலே செம காண்டில் இருப்பாங்கன்னு எனக்கு தெரியும். வினோத் ஒஸ்ட் பர்ஃபார்மர் வந்தது கனி தான் நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். ராஜமாதாவோட பிளான் இதுதான் அப்படின்ற டாப்பிக்கில் போட்டிருக்கேன். ஸோ இப்போ கனியை தூக்கியிருந்தால் வினோத் ஃபேன்ஸ் சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஆனால் கனியை தூக்கவே இல்லைன்னும் போது வினோத் ஃபேன்ஸ் இன்னும் காண்டாவாங்கன்னா, நீங்கள் வினோத் ஃபேன்ஸ் காண்டாவது இது முக்கியம் இல்லை, வினோத் அந்த கேமை புரிஞ்சு ஆடுறாராங்கிறது தான் முக்கியம். தான் எதனால் ஒஸ்ட்டுக்கு வந்தோம், இல்லை யார் தன்னை சொன்னால் இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிற புரிதலோட வினோத் நெக்ஸ்ட் லெவலுக்கு போனால் அவர் ஒரு டிசர்விங் பிளேயராக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு தெரியல, அவருக்கு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, ஆனால் கேம் பர்ஸ்பெக்டிவ்ல அவர் ஜீரோவாக இருக்காருன்றது என்னோட புரிதல். ஓகேங்களா? இதுதான் இப்போதைக்கு எனக்கு கிடச்சிருக்க அப்டேட். Thank you guys. முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஹைப் பட்டன் கிளிக் பண்ண முடியும். நீங்கள் ஒரு சேனல் ஓனர்னா ஹைப் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். Thank you guys.